விபத்து நடக்கிறதுக்கு முக்கியமாக காரணம்னா சாலை பராமரிப்பு இல்லை.
அப்போ தமிழ்நாட்டில் உள்ளாட்சித்துறை அமைச்சர் இருக்கக்கூடிய இந்த மாவட்டத்திலே இந்த நிலைமைன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக பள்ளி வாகனங்கள்லாம் தணிக்கையெல்லாம் வந்து ஒழுங்காகவே செய்யப்பட முறையாகவே செய்யப்படவில்லை.
ஒரு ஊர்ல மக்கள் மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கு அங்க இருக்கிற சூழ்நிலையும் ஒரு காரணம். அந்த வகையில பெரிய நகரங்கள்ல முக்கியமான ஒரு விஷயம் சாலை போக்குவரத்து. நல்ல சாலை வசதிகள் இருந்தா மட்டும் போதாது, அந்த போக்குவரத்து சரியா முறைப்படுத்தப்பட வேணும். அந்த வகையில திருச்சியில கடுமையான போக்குவரத்து நெரிசல் நிலவுது. ஆனா போக்குவரத்து காவல்துறையினர் தொடர்ந்து பாராமுகமா இருந்துட்டு இருக்காங்க. இதனால பல சாலை விபத்துகள் ஏற்படுது. அதுவும் மது போதையில நடக்கிற விபத்துக்கள் நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே போகுது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா திருச்சி கொடாபு பகுதியைச் சேர்ந்த முருகானந்தங்கிறவரு போதையில வயலூர் சாலையில காரை ஓட்டிக்கிட்டு இருக்கும்போது எதிரே வந்த இருசக்கர வாகனத்துல மோதி அதை இருநூறு மீட்டர் தூரத்துக்கு இழுத்துக்கிட்டே போயிருக்காரு. இதுல அஞ்சு பேர் காயமடைஞ்சாங்க. அவர் மேல கடுமையான வழக்கு பதிவு செய்யாம எளிதா பிணையில வெளியில வர மாதிரியான பிரிவுகள்ல வழக்கு பதிவு செய்யப்பட்டதா சொல்றாங்க. காயமடைஞ்சவங்களோட உறவினர்கள் மருத்துவமனை முன்னாடி போராட்டத்திலையும் ஈடுபட்டாங்க.
விபத்து நடக்கிறதுக்கு முக்கியமாக காரணம்னா சாலை பராமரிப்பு இல்லை ஒன்று. சாலை வந்து குறுகலான இடத்துல நிறைய வந்து சாலை வியாபாரிகள் ஆக்குபை பண்ணிடுறாங்க ஒன்று. அதே சமயத்தில் இந்த ஏதாவது ஒரு பழுது, ஒரு ஒரு பைப் லைன் போடுறாங்க, ஒரு ஒயர் இல்லை போடுறாங்க, ஒரு போஸ்ட்டு நடுறாங்கன்னா அங்கே வந்து வெட்டப்பட்ட குழி வந்து அந்த வேலை முடிஞ்சிருது, ஆனால் அது மூடாமையே விட்டுறாங்க. அதனால் ஜனங்களுக்கு வந்து அந்த போக்குவரத்து ஆகட்டும் ஜனங்களுக்கும் அது வழி சரியான வழி இல்லாதனால வந்து நெ நெருக்கடி ஆகுது. அதனால் பின்னால் வர்ற பேருந்துகள் வந்து அதை வந்து க அவங்களும் வந்து ஒரு வேகத்தோடு தான் வர்றாங்க. ஆனால் வேக கட்டுப்பாடு இல்லாமல் சில சமயத்தில் வரும்போது இந்த மாதிரி ஆக்சிடெண்ட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இதே மாதிரி திருச்சி புத்தூர்ல ரெண்டு சக்கர வாகனத்து மேல லாரி மோதினதுல ஒருத்தர் உடல் நசுங்கி உயிரிழந்தாரு. மாநகராட்சி குழாய் பதிக்கும் பணியில சாலை குறுகலா இருந்ததால இந்த விபத்து நடந்ததா அந்த பகுதி மக்கள் சொல்றாங்க.
இப்போ நாங்கள் வந்து சாதாரணமாக வார்டு கவுன்சிலர்களையோ இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் கேட்டால் என்ன சொல்கிறாங்க, நிதி இல்லைங்கிறாங்க. நிதி இல்லைன்னா ஆயிரம் கோடியில் இருக்கக்கூடிய பட்ஜெட் வந்து எப்படி ஆயிரத்தி நானூறு கோடிக்கு பட்ஜெட் போட முடியும்? அப்போ மக்கள் நாங்கள் வரி அதிகமாக செலுத்தியிருக்கோம் தானே அர்த்தம். அப்போ மொத்தத்தில் பார்க்கும்போது அரசு நிர்வாகமே செயலிழந்துடுச்சு, மாவட்ட நிர்வாகம் தூங்கிக்கிட்டு இருக்குது, எங்களுக்கு எந்த விதமான வசதிகளும் ஏற்படுத்தப்படவில்லை. அப்போ தமிழ்நாட்டில் உள்ளாட்சித்துறை அமைச்சர் இருக்கக்கூடிய இந்த மாவட்டத்திலே இந்த நிலைமைன்னா அப்போ தமிழ்நாட்டோட மற்ற மாவட்டங்கள் என்ன நிலைமையில் இருக்குது அப்படிங்கிறத மக்களே தெரிஞ்சுக்கலாம்.
அது முக்கியமான யாராவது மினிஸ்டர், அமைச்சர் யாராவது வரும்போது அந்த மாதிரி தான் வந்து ரோடு போடுறாங்க. ஜஸ்ட்டு அதுவுமே வந்து மேலோட்டமாக தான் பேட்ச் ஒர்க் அந்த மாதிரி தான் பண்ணுறாங்க. மித்தபடி எதுவும் புதுசாக செய்கிற மாதிரி எதுவுமே கேட்டால் தான் அவங்க பண்ணுறாங்களே தவிர அவங்களா வந்து இனிஷியேட் எடுத்து பண்ணணுங்கிறது அவங்களுக்கு எந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு இது இல்லை.
அதிகாரிகளுக்கும் சரி, அரசியல்வாதிகளுக்கும் சரி, பெருசாக அவங்க எதுவும் பண்ணுறதா எங்கள் திருச்சியில் பொறுத்த வரைக்கும் எதுவும் தெரியல.
சமீபத்துல திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் பஞ்சக்கரை சாலையில மது போதையில இளைஞர்கள் ஓட்டிட்டு வந்த கார் கட்டுப்பாட்டை இழந்து அங்கு விளையாடிட்டு இருந்த ரெண்டு பேர் மேல மோதி இருபது அடி ஆழ கொள்ளிடம் ஆற்றுல விழுந்தது. இதுல நாலு பேர் காயமடைஞ்சாங்க. இப்படி நாளுக்கு நாள் நிலைமை மோசமாகிட்டே இருக்கு. இன்னொரு பக்கம் அரசு அதிகாரிகள் பள்ளி வாகனங்கள் ஆய்வை கூட சரியா நடத்தலன்னு மக்கள் சொல்றாங்க. விரைவில் இதுக்கு ஒரு தீர்வு வேணும்னு மக்கள் எதிர்பார்க்கிறாங்க.
அப்போ வந்து அந்த குழந்தைங்களோட உயிருக்கு என்ன பாதுகாப்பு? இப்போ ஒவ்வொருத்தரும் குழந்தைங்களை வந்து எதை நம்பி ஸ்கூல் வாகன பள்ளி வாகனங்களை அனுப்புகிறாங்க அப்படின்னா, இதெல்லாம் வந்து முறையாக தணிக்கை பண்ணியிருப்பாங்க, அரசு வந்து இதெல்லாம் செஞ்சுருக்கும் அப்படின்னு நினச்சி தான் அனுப்புகிறாங்க. அப்போ நாளைக்கு விபத்தெல்லாம் ஏற்பட்டதுனாக்கா ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளவு பேரிழப்பெல்லாம் நம்ம சந்திக்க வேண்டியிருக்கும். இந்த திருச்சி மாவட்டத்தில் தான் வந்து பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் இருக்கார், இங்கே தான் இருக்கார். அப்போ இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பள்ளி வாகனங்களுக்கு முறையான தணிக்கை நடைமுறை இந்த நிலைமை இருக்குது அப்படின்னாக்க, இதே மாதிரி திருப்பூர் மாவட்டத்துலேயும் போன மாதம் போன வாரம் இதுக்கு முந்தின வாரம் நடந்திருக்கு. அப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக பள்ளி வாகனங்கள்லாம் தணிக்கையெல்லாம் வந்து ஒழுங்காகவே செய்யப்பட முறையாகவே செய்யப்படவில்லை அப்படிங்கிறது ஊர்ஜிதம் செய்யப்படுகிறது.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.